பெண்கள் 5 விஷயத்துல இல்லை, அவங்கள சுற்றி இருக்க எல்லா விஷயத்துலையும் கவனமாக தான் இருக்கணும். ஆனால் பணத்தை ஈர்க்கிறதுக்கு அப்படின்னா நம்ம வந்து பிரதானமாக 5 விஷயம் சொல்லலாம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த விஷயத்தை கேட்டு கேட்டு சலிச்சே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, பெண்கள் வீட்டை எப்பயுமே ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்கணும், தானும் ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்கணும். முடியும் அப்படின்னா எளிமையான ஒரு விதத்துலையாவது வீட்டை அலங்காரம் பண்ணி வச்சுக்கணும். தானும் எளிமையாக இருந்தால் கூட ஒரு அலங்காரத்தோடு இருக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது சிவனடியார்களுக்கு கணக்கு கிடையாது, மாதங்கி தாயாரை வழிபாடு பண்ணுறவங்களுக்கு கணக்கு கிடையாது. இப்போ நான் எத்தனையோ பதிவு பெண்கள் அழகாக இருக்கணும், அலங்காரமாக இருக்கணும், கொலுசு போட்டுக்கணும், வளையல் கை ஃபுல்லும் போட்டுக்கணும், நெத்தி நிறைய குங்குமம் வச்சுக்கணும், இப்படி எத்தனையோ நான் சொல்லியிருப்பேம்மா. ஆனால் என்ன வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய நைட்டி தான் போட்டிருப்பேன். தலையை வந்து வாரியே இருக்க மாட்டேன். தலை வந்து காலையில் கிளினிக் இல்லை அப்படின்னா நான் வெளியே போகிற வேலையே இல்லை இல்லைங்களா, நான் வீட்டுக்கு வெளியே கூட வந்து நிற்க மாட்டேன். ஆக ஒரு கொண்டை போட்டுப்பேன், நல்லா எண்ணெய் தடவி கொண்டை போட்டுட்டு நெத்தி நிறைய விபூதி தான் வச்சுப்பேன். காரணம் என்ன அப்படின்னா எனக்கு கணக்கு இல்லை. ஆக இந்த மாதிரி சிவனடியார்களுக்கு இது கணக்கு இல்லை. இப்போ என்னை பார்த்த ஒரு சிலர் கேட்கவே கேட்டிருக்காங்க, மேடம் நீங்கள் தானா டாக்டர் அப்படிம்பாங்க. ஆமாம் அப்படிம்பா. என்ன மேடம் இவ்வளோ வந்து நான் சிவ பூஜை செய்யும்போது சில நேரம் என்றைக்கோ ஒரு நாள் அத்தி பூத்தா மாதிரி வெளியே போகிறோம் அப்படின்னா எங்கள் வீடு பக்கத்து வீடு எதிர் வீடு கூட என்ன தெரியாது, இருந்தாலும் என்னை வெளியே பார்க்குறாங்க அப்படின்னா, மேடம் நீங்கள் வந்து ஒன்றுமே போட மாட்டேன்றீங்களே, காதில் கம்மல் கூட போட்டிருக்க மாட்டீங்களே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, அம்மா நான் சிவ வழிபாட்டில் இருக்கேன், அதனால் என் நெத்தி நிறைய எப்பயும் விபூதி இருக்கும், என் கழுத்து நிறைய விபூதி இருக்கும், ஆக வேறு எதுவுமே நான் போட மாட்டேன். ஆனால் அந்த மாதிரி பேஷண்ட்டை வந்து பார்க்கவும் முடியாது, அந்த மாதிரி நான் வந்து ஒரு பதிவுகள் கொடுக்கவும் முடியாது இல்லைங்களா. நிறைய பேர் சொல்லவே சொல்லிடுவாங்க, இந்த அம்மாவே பார்க்க பரதேசி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக வெளியே சமுதாயத்துக்கான கோலம் இது அப்படின்னு சொல்லலாம். இது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னாமா, இதோட உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னா, இறை வழிபாடு சிவ வழிபாடு இருக்கவங்க இது கணக்கு கிடையாதும்மா. மாதங்கி தாயாரை வழிபாடு பண்ணுறவங்க இது கணக்கு கிடையாது. ஆனால் மாதங்கி தாயாரை வழிபாடு பண்ணுறவங்க தமிழ்நாட்டில் கிடையாது, அதீதமாக கிடையாது. ரொம்ப வந்து 1 2 அப்படின்னு எண்ணிடலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தசமகா வித்யாக்கள் வழிபாடு அப்படின்றது தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருப்பேன். பட் இருந்தாலும் நிறைய பேர் தசமகா வித்யாக்களை வழிபாடு பண்ணுறதுக்கான பிராப்தம் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா சுய ஜாதகமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை வழிபாடு பண்ணுறதுக்கு ஒரு ஏதுவாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். சுய ஜாதகத்தில் ராகுனோட ஒரு ஆட்சி இருக்கணுமா, அப்போ தான் வந்து பாருங்கள் இந்த மாதிரி உக்ர தெய்வங்களை நம்ம வந்து பயப்படாமல் வழிபாடு பண்ண முடியும். இல்லைன்னா அது வந்து பாருங்கள் சில பல பிரச்சனைகளை உற்பத்தி பண்ணும். சரி, ஓகே. ஆக இந்த விஷயம் வந்து பாருங்கள் சிவனடியார்களுக்கு கிடையாது. அதை நான் இங்கே அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், சரிங்களா?
இப்போ இல்லைங்க, நாங்கள் சிவனடியார் கிடையாது, நாங்கள் சிவனை கும்பிடுவோம். சிவனை கும்பிட்றவங்க அத்துணை பேரும் சிவனடியார்கள் கிடையாது. சிவனுக்காக வாழணும், சிவனுக்காக சாவணும், சிவன் தான் வாழ்க்கையை, சிவன் தவிர எதுவும் இல்லை, எல்லாமே எனக்கு சிவன் தான். நான் சிவன்கிட்ட இதை கொடு அதை கொடு இதை பண்ணு அதை பண்ணு நான் கேட்டதே இல்லை. நீயா பார்த்து எது வேணா கொடு, உனக்கு முடியும்னா என்னை வாழ வை, இல்லைன்னா என்னை ரோட்டில் பிச்சை கூட எடுக்க வை, நான் சந்தோஷமாக போய் பிச்சை எடுக்கிறேன். இதுதான் சிவனடியார். சந்தோஷமாக பிச்சை எடுத்தாலும் நான் போய் எனக்கு பிச்சை போடு அப்படின்னு கேட்க மாட்டேன். ஏன்னா ஈசனுக்கு தெரியும் எனக்கு என்ன படி அளக்கணும், எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு நேரம் ஜீவனத்துக்கு அவன் சாப்பாடு போடணுமா, இல்லை ஒரு நாளைக்கு 3 நேரமும் சாப்பாடு அவன் கொடுக்கணுமா. மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான், அதுதான் சிவனடியார். அந்த ஒரு போக்கு, சித்தம் போக்கு, சிவன் போக்கு. இருந்தாலும் வேற வழி இல்லைல்ல, நம்ம சமுதாயத்தில் இருக்கோம், குடும்பத்தில் இருக்கோம், அதனால நம்ம வந்து வெளியே வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றது உண்மை. ஆக இது எதுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி வீடு சுத்தபத்தமாக இருக்கணும், தானும் அலங்காரமாக இருக்கணும், தன்னோட வீட்டையும் ரொம்ப அலங்காரமாக வைக்கணும். இது மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் இருக்கும். இந்த வீட்டில் வறுமை அப்படின்றது இருக்காது. ரெண்டாவது, எந்த வீட்டில் குடும்ப தலைவி தேவையில்லாத விரைய செலவு அப்படின்றது பண்ணுறது இல்லை. இந்த விரைய செலவு அப்படின்றது காசு பணத்தில் மட்டும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, நீர் சிந்தறது. பொதுவாக நம்ம தண்ணி டேப்பை ஃபுல்லும் திறந்து விட்டுருவாங்கம்மா, நல்லா குழாய் திறந்து விட்டுருவாங்க, 2 டம்ளர் அப்படியே சும்மா கழுவுவாங்க, தண்ணி வீணாக போகும். பொதுவாக நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் பாட்டியெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீர் சிந்தனா சீர் சிந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவங்க ஏதோ யதார்த்தமாக சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேம்மா. ஆனால் என்னோட ஆன்மீக பயணம் தொடங்க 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 நான் அதில் உள்ளூர போகிற போகிறதான் தெரியுது, மகாலட்சுமி தாயாருக்கு அதிகப்படியான நீரை விரயம் பண்ணுறவங்கள பிடிக்காது. ஆக அந்த காலத்தில் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, நாங்கள் இவ்வளோண்டு பிள்ளைங்களா இருந்துக்கும் போதுலேருந்து அந்த வார்த்தை கேட்டுருக்கோம், நீர் சிந்தனா சீர் சிந்தோம் அப்படின்ற வார்த்தை. ஆக நீர் சிந்தனா அங்கே வசதி வாய்ப்பு குறையும் அப்படின்றது இப்போ எங்களுக்கு தெரிய வருது, எவ்வளோ நாள் கழிச்சு தெரிய வருது. ஆக வீட்டில் தேவையில்லாமல் விரையும் அப்படின்றது, துணியை காசை வந்து துணியில் போடாத. எங்கள் அப்பா அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, துணியில் காசை போடக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா காசு வந்து வீணாக போகுமா, தேவையான அளவுக்கு எடுக்கணும். இப்போ நம்ம ஆன்லைன் ஆகி போச்சு, வாரத்தில் 3 நாள் நம்ம ஆர்டர் போடுறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி தேவையில்லாத வரையும் எந்த ஒரு செலவு செய்கிறோம் அப்படின்னாலும் இது தேவைதானா, இது இப்போ அத்தியாவசியமா, ஆல்ரெடி நான் ஒரு கார் வச்சுக்கிறேன், என்னோட மதிப்புக்கும் பகட்டுக்கும் நான் இன்னொரு கார் வாங்கணுமா, இல்லை வேணுமா, வேணும்னா வாங்கலாம், எனக்கு அதனால் ஒரு ஆதாயம் இருக்குது, அது விரயமாகல வாங்கலாம். இப்படி எல்லா விதத்துலேயும் விரையும் அப்படின்றது இருக்கக்கூடாதுன்னாங்க. இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர், ஆமாம்மா எங்கள் அம்மா கூட டெய்லி சாப்பாடு நிறைய வடிக்கிறாங்க, ரோட்டில் நாய்க்கு போடுறாங்க, அது விரயம் கிடையாது, அது புண்ணிய காரியம். நீங்கள் சாப்பாடு வைக்கும்போது சேர்த்து வைங்க, ஒரு ஜீவனுக்கு நீங்கள் வயிறார சாப்பாடு போடுங்க, அது புண்ணிய காரியம், அது விரயம் கிடையாது. ஆக விரயத்துக்கும் புண்ணியத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விரயம் இல்லாதவங்க வீட்டில் தாயாரோட கடாட்சம் அப்படின்றதுக்கும் செல்வ செழிப்பு குறையவே குறையாதும்மா.
மூணாவது நம்மளோட புண்ணியம். நம்ம இது கலிகாலம். நான் வந்து பாருங்க, ஒரு மனுஷன் வந்து வீட்டுக்கு வரான், அவனுக்கு விருந்தோம்பல் பண்றது பழைய காலத்துல நம்மலாம் பார்த்துருப்போம். அஞ்சனை பரமேஸ்வரன் ஒரு குஷ்ட நோயாளியா வந்து அஞ்சனை கிட்ட சாப்பாடு கேட்குறான். அஞ்சனை எது வச்சாலும் தூ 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 நல்லா இல்லை நல்லா இல்லைன்றான். அஞ்சனை கோவப்பட்டு ஒரு நேரம் வெளியே போ அப்படின்னும் போது சிவனா காட்சி அளிக்கிறான். ஆக அந்த மாதிரி தெரியாதவங்களை நம்ம கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்க முடியுமா? முடியாது. காலம் கலிகாலம், எத்தனையோ தப்பு தண்டை நடக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பட்சிகளுக்கும் விலங்குகளுக்கும் எத்தனையோ ஜீவராசிங்க நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒன்றும் இல்லைம்மா, தெருநாய்ங்க எத்தனை விழா எலும்பு துருத்திட்டு நிற்குது, சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல். அந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு வயிறார நீங்கள் உணவு போட்டு அதில் இறைவனை நீங்கள் பார்க்க முடியும். அதில் மகாலட்சுமி தாயாரை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். அவ பிரீத்தியாகி உங்கள் வீட்லேயே இருப்பா, அவளோட கடாட்சம் உங்கள் வீட்லேயே இருக்கும். ஆக இது மூணு. நாலாவது ஒழுக்கம். இப்போ வந்து பாருங்க, ஒழுக்கம் அப்படின்றது நா ஒழுக்கமும் இருக்குமா, புலனொழுக்கமும் உண்டு, நா ஒழுக்கமும் உண்டு. நம்ம பழகிறதுலையும் நம்மளுக்கு ஒழுக்கம் அப்படின்றது இருக்கணும். தேவையில்லாமல் மற்ற பிள்ளைங்களை பற்றி ஐயோ அந்த பிள்ளைங்க அவங்க அம்மாவே அப்படி, அந்த பிள்ளைங்க எப்படி நல்லா இருக்க போகுது அப்படின்னு யாரோட பற்றியும் யாரோட ஒரு குணாதிசயங்களை பற்றியும் முக்கியமாக அவங்களோட ஒழுக்கத்தை பற்றியோ அவங்களோட நடவடிக்கைகளை பற்றியோ யாரை பற்றியுமே குறை சொல்லாத ஒரு மனுஷங்களோட நாக்கு இருக்குது அப்படின்னா அந்த நாக்கில் சரஸ்வதி தாயார் நிலைச்சு நிற்பா. எந்த நாக்கில் சரஸ்வதி தாயார் நிலைச்சு நிற்கலாலோ அவங்களோட இல்லத்தில் மகாலட்சுமி நிலைச்சு நிற்பா. ஆக இதுவும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவதாக சொல்லணும் அப்படின்னா உழைப்பு. யார் ஒருத்தர் உழைக்க சலிக்கவில்லையோ, எப்பயுமே எனக்கு இடைவிடாது உழைச்சிட்டே இருக்காங்களோ, அந்த உழைப்பையும் நான் சலிச்சிக்கல, என்னால் முடியல, வேற வழி இல்லாமல் உழைக்கிறேன் அப்படின்னு இல்லாமல் நான் கஷ்டப்பட்டு மட்டும் உழைக்கலைங்க, இஷ்டப்பட்டு உழைக்கிறேன். அந்த உழைப்பு எப்பயுமே வீணாகாது, உழைக்கிறவங்க கெட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே நான் ரொம்ப நல்லவன், நான் யாரையுமே கெடுக்கிறதில்ல, யாரையும் கெட்டு போகணும்னு நினைக்கிறதே இல்லை. இது எல்லாத்துக்கும் மேலே நான் ஆத்மார்த்தமாக இறை வழிபாட்டில் எப்பயுமே இருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது நான் கடவுளை சேவிக்கிறத, கடவுளை கும்பிட்றத விட மாட்டேன் அப்படின்றவங்களோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே மகாலட்சுமி வாசம் அப்படின்றது இருக்குமா. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கதாம்மா செய்யுது.